PCOSனா என்ன, எந்தெந்த ஃபேக்டர்ஸ்னால இந்த PCOS problem வருது?
இப்போ வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் நிறைய சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம வந்து சாப்பாடு உணவு பழக்க வழக்கங்களும் ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு. இது ஒரு முக்கியமான காரணம். அண்ட் ரொம்ப சைல்டுஹுட் ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். அதாவது வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, இருக்க வேண்டிய வெயிட்டை விட, அதுவும் ரொம்ப காமன் ஆகிடுச்சு. ஸோ இந்த அண்ட் நம்ம சுற்றி இருக்கிற காற்று எல்லாமே, தண்ணி குடிக்கிற தண்ணியிலேருந்து எல்லாத்துலேயுமே சேஞ்சஸ் இருக்குது. ஸோ ஒரு ஜெனட்டிக்காக ஒரு ப்ரீடிஸ்போஷன் இருக்கிற ஒரு பர்சனுக்கு இந்த மாறுதல்கள்லாம் சேர்ந்து வரும்போது வரதான் பிசிஓடின்ற ப்ராப்ளம். பட் அதில் வந்து என்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னா, நம்ம கருமுட்டை பை இருக்கு இல்லையா, அதில் வந்து சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் இருக்கலாம்.
ஓகே.
இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அதில் வந்து ஹார்மோன் சுரக்கிறது வந்து இர்ரெகுலர் ஆகிடும். ஸோ இந்த ஹார்மோன்னால் நமக்கு மாதம் வர தீட்டு வந்து இர்ரெகுலர் ஆக ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுலையும் ப்ராப்ளம் இருக்கலாம் ஆஃப்டர் மேரேஜ். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இர்ரெகுலாரிட்டி இருக்குது, பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபேஷியல் ஹேருன்னு சொல்லுவோம். அதாவது எக்ஸ்ட்ராவாக ஹேர் க்ரோத், ஃபேஸில் வந்து ஹேர் க்ரோத், கழுத்தில் வந்து கருப்பாக பின்னாடி ஃபார்ம் ஆகுறது, இதெல்லாமே one of the symptoms of
Symptoms.
PCOD.
PCOD.
Okay.
So இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து ஒரு மெடிக்கல் அட்டென்ஷன் சீக் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ண வேண்டியது இருக்கும். சில பேசிக் பிளட் டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபாலோயிங் that நம்ம பண்ண வேண்டியது வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதாவது physically active, regular exercise and டயட்ஸில் வந்து மெயினாக ஜங்க் ஃபுட், ஆயிலி ஃபுட் இதெல்லாமே அவாய்ட் பண்ணணும்.
அவாய்ட் பண்ணும்.
ஒன்ஸ் you வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி நம்ம நார்மல் பிஎம்ஐக்கு கொண்டு வந்துட்டோம்னா இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி சிம்டம்ஸ் எல்லாமே சரியாயிடும். நெக்ஸ்ட் திங், இந்த ஃபேஷியல் ஹேர் இதெல்லாம் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு காஸ்மெட்டாலஜிஸ்ட் யாரையாவது ரீச் அவுட் பண்ணி அதுக்கான ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்கான மெடிசன்ஸ் ப்ளஸ் காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.